நாம் சங்கீதம் எழுபத்தி மூன்றை நாம் தியானித்து வருகின்றோம். நம்மை அதிகமாக சிந்திக்க வைக்கக்கூடிய வசனங்கள் நிரம்பிய சங்கீதமாக நாம் இதை பார்க்கின்றோம். அது மட்டுமல்லாமல் ஒரு முறை அல்ல, பல முறை நம்முடைய அனுபவமாகவும் நம்முடைய உள்ளத்தில் எழுகின்ற கேள்வியாகவும் இந்த சங்கீதம் ஆஹ் இருக்கிறது. கேள்வியை மட்டும் எழுப்பாமல் அதற்கான பதிலையும் தருகின்ற சங்கீதமாக நாம் இதை பார்க்கின்றோம். இதை எழுதியவர் ஆசாப். இந்த சங்கீதத்தினுடைய பொதுவான தலைப்பாக நாம் பார்ப்போம் என்று சொன்னால், தீயோரின் செழிப்பை கண்டு தடுமாற்றமும் தெளிவு பெறுதலும். இதனுடைய முதல் வசனம் அது முகவுரை. இந்த சங்கீதத்தில் சொல்லப்பட்டுள்ள மாறாத உண்மையை அங்கு ஆசாப் பதிவு செய்கின்றார். அந்த உண்மையை சொன்ன உடனேயே அவர் ஒரு தடுமாற்றத்திற்குள்ளாக வருகின்றார். அது இரண்டாவது வசனம். மூன்றிலிருந்து பதினான்கு வசனங்கள் வரை துன்மார்க்கனுடைய செழிப்பும் நீதிமானின் சிரமங்களும் அதில் கொடுக்கப்பட்டுள்ளன. பதினைந்து முதல் பதினேழு வரை உண்மையை காண்பதற்கான முயற்சி. பதினெட்டிலிருந்து இருபது வரை தீயோரின் அழிவை அறிந்து கொள்ளுதல். இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி மூன்று வரை அறிவீனத்திற்காக வருந்துதலும், அறிவீனத்தில் இருந்த போதும் கர்த்தர் தாங்குவதை உணருதலும் அந்த பகுதியிலே அவருடைய அனுபவமாக அவர் பதிவு செய்கின்றார். இருபத்தி நான்கிலிருந்து இருபத்தி ஆறு வசனங்கள் வரை நீதிமானினுடைய முடிவை அங்கு குறிப்பிடுகின்றார். வசனம் இருபத்தி ஏழிலே பின்மாற்றக்காரர்களுக்கு வரும் ஆபத்து. இருபத்தி எட்டாவது வசனத்திலே எனக்கோ தேவன் போதும் என்று ஆசாப் அங்கு முடிக்கின்றார். வசனம் பதினெட்டிலே அவர் நிச்சயமாகவே நீர் அவர்களை சறுக்கலான இடங்களில் நிறுத்தி பாழான இடங்களில் விழப்பண்ணுகிறீர் என்று அவர் அங்கு பதிவு செய்கின்றார். நாம் இதை புரிந்து கொள்வதற்காக சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்தைந்து, முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு வசனங்களை நாம் நான் நான் வாசிக்கின்றேன். சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஐந்து. கொடிய பலவந்தனம் பலவந்தனான ஒரு துன்மார்க்கனை கண்டேன். அவன் தனக்கேற்ற நிலத்தில் முளைத்திருக்கிற பச்சை மரத்தை போல தழைத்தவனாயிருந்தான். ஆனாலும் அவன் ஒளிந்து போனான் பாருங்கள். அவன் இல்லை, அவனை தேடினேன், அவன் காணப்படவில்லை. நீ உத்தமனை நோக்கி செம்மையானவனை பார்த்திரு, அந்த மனுஷனுடைய முடிவு சமாதானம். நாம் யாரை பார்க்க வேண்டும், யாரை பார்க்க கூடாது, யாருடைய அழிவு நிச்சயமானது? நிச்சயமாகவே நீர் அவர்களை, எவர்களை, துன்மார்க்கனை சறுக்கலான இடங்களிலே நிறுத்தி பாழான இடங்களில் விழப்பண்ணுகிறீர். ஆசாப் செய்த மிக பெரிய தவறு, அவர் பார்த்தது துன்மார்க்கனுடைய வாழ்க்கையை அவர் பார்க்கின்றார். ஆனால் இங்கு பார்க்கின்ற பொழுது, நீ உத்தமனை நோக்கி செம்மையானவனை பார்த்திரு, அந்த மனுஷனுடைய முடிவு சமாதானம் என்று அங்கு சொல்லப்பட்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். அதே ஐம்பத்தி ஐந்தாம் சங்கீதம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை, துன்மார்க்கரை அழிவின் குழியிலே இறங்க பண்ணுவீர். கடவுள் வல்லமையுள்ளவர், நீதியுள்ளவர் என்பதை இங்கு ஆசாப்பினுடைய உள்ளம் உணர்கிறது இந்த வசனத்தின் மூலமாக. நிச்சயமாகவே நீர் அவர்களை சறுக்கலான இடங்களில் நிறுத்தி பாழான இடங்களில் விழப்பண்ணுகிறீர். அதனால்தான் பதினெட்டாவது வசனத்திலே, பத்தொன்பதாவது வசனத்திலே அவர்களுடைய அழிவு எப்படி என்று சொன்னால், ஒரு நிமிஷத்தில் அவர்கள் எவ்வளவு பாழாய் போகிறார்கள், பயங்கர பயங்கரங்களால் அழிந்து நிர்மூலமாகிறார்கள் என்று அங்கு அவர் அவருடைய துன்மார்க்கனுடைய அழிவை அவர் அங்கு பதிவு செய்கின்றார். வசனம் இரண்டிலே தான் சறுக்கலான இடத்திலே இருப்பதாக அவர் சொன்னவர் இப்பொழுது பரிசுத்த ஸ்தலத்திற்குள் நுழைந்த பொழுது, தேவனுடைய பிரசன்னத்தில் அவர் தன்னை வைத்து கொண்ட பொழுது அவருக்கு ஒரு தெளிவு கிடைக்கிறதை நாம் பார்க்கின்றோம். துன்மார்க்கனுடைய வாழ்வு அது நிச்சயமற்ற அழிவை நோக்கிய வாழ்க்கை என்பதை அவர் அங்கு பார்க்கின்றார். இந்த சறுக்கல், என் அடிகள் சறுக்குதலுக்கு சற்றே தப்பிற்று என்பது இந்த வசனத்திலேதான். நிச்சயமாக நீர் அவர்களை சறுக்கலான இடங்களில் நிறுத்தி பாழான இடங்களில் அவர்களை விழப்பண்ணுகிறீர். கடவுள் தன்னுடைய சரியான நேரத்திலே அவர் செயல்படுகிறவராக இருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். அவர்கள் ஒரு நிமிஷத்தில் எவ்வளவு பாழாய் போகிறார்கள், பயங்கரங்களால் அழிந்து நிர்மூலமாகிறார்கள். அது கடவுள் குறித்த நேரத்திலே துன்மார்க்கனுடைய அழிவு என்பது உறுதி செய்யப்பட்டது, நிச்சயமானது என்பதை இந்த வசனத்திலே அவர் சொல்கின்றார். அது மட்டும் இல்லாமல் அவருடைய அழிவு எப்படி என்று சொன்னால், நித்திரை தெளிந்த உடனே சொப்பனம் ஒளிவது போல. ஒரு மனிதன் தூங்கி எழு எழுந்தால் சொப்பனம் முற்றிலுமாக அர்த்தமற்றதாக போகிறது. அதை போல அவர்களுடைய வாழ்வு இருக்கும் என்று அவர் அங்கு சொல்றார். துன்மார்க்கனுடைய சுக வாழ்வு அது நிச்சயமற்றது, நிரந்தரமற்றது. ஒரு சொப்பனம் ஒளிவதை போல அது ஒளிந்து போகும். ஆண்டவர் எழும்பும் பொழுது, அவர் விழிக்கும் பொழுது துன்மார்க்கனுடைய வாழ்வு நகைப்புக்கும் கேலிக்கும் இகழ்ச்சிக்குமானதாக இருக்கும் என்பதை அவர் அந்த வசனத்திலே அவர் சொல்கின்றார். இப்படி அவர் அந்த உண்மையை அவர் உணர்ந்த பொழுது, முந்தைய வசனங்களிலே துன்மார்க்கனுடைய செழிப்பான வாழ்வை பார்த்த ஆசாப் இப்பொழுது அவருடைய முடிவை அவர் அறிந்து கொள்கின்றார். அது தொடர்புடைய கடவுளுடைய திட்டத்தையும் அது சம்பந்தமான உண்மைகளையும் அவர் தேவ சந்நிதியிலே உணர்கின்றார். இது அறிதல் அல்ல, உணர்தல். உள்ளத்திலே அவர் உணர்ந்து பார்க்கின்றார். துன்மார்க்கனை பார்த்து நான் என் உள்ளத்திலே தடுமாற்றம் கொண்டேனே, அந்த துன்மார்க்கனுடைய வாழ்வு எவ்வளவு மிக மோசமானதாக, அழிவுக்கு நேரானதாக, ஒரு கனவை போல நிச்சயமற்றதாக இருக்கிறது. இந்த துன்மார்க்கனுடைய வாழ்வை பார்த்தா நான் பொறாமை கொண்டேன் என்று அவர் இப்பொழுது அவர் உணர்வடைகின்றார். அதனால்தான் அங்கு இருபத்தி ஒன்றாவது வசனத்திலே அவர் he is confessing his foolishness and receiving guidance. இப்படியாக என் மனம் கசந்தது, என் உள்ளிந்திரியங்களிலே குத்துண்டேன் என்று அவர் சொல்லுகிறார். அவர் தன்னை உற்று பார்த்து தன்னுடைய சிந்தனையிலே அவர் செய்த மிக பெரிய தவறை எண்ணி பார்த்து அவர் தன்னுடைய மூடத்தனத்தை அவர் அங்கு அறிக்கையிடுகின்றார்.
எவ்வளவு காரியம் அறியாத நான் மூடனாக இருந்தேன், மட்டுமல்லாமல் உமக்கு முன்பாக மிருகம் போல் இருந்தேன் என்று சொல்லி ச அந்த இருபத்தி ரெண்டாவது வசனத்திலே அவர் சொல்லுகின்றார். பின்வாங்கி போனவர்களுக்கான ஒரு தவறான புரிதலின் காரணமாக ஐந்து விளைவுகளை அவர் அங்கு குறிப்பிடுகின்றார். ஒன்று, அவருடைய மனம் கசந்தது. உண்மையை உணர்ந்த பொழுது அவருடைய உள்ளத்திலே அவர் குத்துண்டார். இருபத்தி ரெண்டாவது வசனத்திலே நான் மூடனானேன், தவறாக துன்மார்க்கனுடைய செழிப்பை பார்த்து பொறாமை கொண்ட மூடனானேன். அதனை தொடர்ந்து நான் காரியம் அறியாத அறிவிலியானேன், மட்டுமல்லாமல் உமக்கு முன்பாக மிருகம் போல் இருந்தேன் என்று அவர் சொல்லுகின்றார். மிருகம் என்று குறிப்பிடுகின்ற பொழுது குழியில் விழுந்த மிருகத்தை யார் தூக்கி விட்டாரோ தூக்கி விட்டவரையே தாக்கும். அதுதான் மிருகத்தினுடைய குணம். இதுதான் துன்மார்க்கனுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்றோம். கடவுள் எவ்வளவுதான் வாழ்வு கொடுத்தாலும் கடவுளை பற்றிய தவறான வார்த்தைகளை நாம் பேசுவதை நாம் பார்க்கின்றோம். அதனால் தான் அவர் சொல்லுகின்றார், உமக்கு முன்பாக மிருகம் போல் இருந்தேன் என்று சொல்லுகின்றார். இப்பொழுது அவர் உண்மையை உணர்ந்தவராக தன்னுடைய வசனத்தை அவர் அங்கு சொல்லுகின்றார். ஆனாலும் நான் எப்பொழுதும் உம்மோடு இருக்கிறேன், என் வலது கையை பிடித்து தாங்குகிறீர் என்று அவர் சொல்லுகின்றார். நான் உமக்கு எதிராக நான் பல காரியங்களை நான் பேசினேன். என்னுடைய குற்றமற்ற நிலை விருதாவாக இருக்கிறது, நான் விருதாவாகவே என் இருதயத்தை சுத்தம் பண்ணினேன் என்றெல்லாம் நான் பேசினேன். ஆனாலும் நான் எப்பொழுதும் உம்மோடு இருக்கின்றேன், என் வலது கையை பிடித்து தாங்குகிறீர் என்று அவர் அங்கு சொல்கின்றார். கடவுளோடு உள்ள உறவு நிலை அது தொடர்ந்து எப்பொழுதும் தொடர்ச்சியான ஒன்றாக, அதில் எந்த பின்வாங்குதலும் இல்லாத ஒரு நிலை இருக்க வேண்டும் என்பதை அவர் அங்கு சொல்லுகின்றார். மட்டுமல்ல, நாம் தடுமாறினாலும் நம்முடைய வார்த்தைகளிலும் சொல்லிலும் செயலிலும் தவறு செய்தாலும் கடவுள் நம்மை தொடர்ந்து தாங்கி பிடிக்கிறவராக இருக்கிறார் என்பதுதான் வலது கையை பிடித்து தாங்குகிறீர் என்று ஆசாப் அங்கு சொல்லுகின்றார். இதுதான் பரிசுத்த ஸ்தலத்தில் அவர் பெற்றுக்கொண்ட ஒரு புரிதல். நாம் சங்கீதம் முப்பத்தி ஏழை மீண்டுமாக நாம் பார்ப்போம் என்று சொன்னால், இருபத்தி மூன்று முதல் முப்பத்தி ஓரு வசனங்கள் வரை நான் வேகமாக படிக்கின்றேன். இருபத்தி மூன்று முதல். நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும், அவனுடைய வழியின் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை. கர்த்தர் தமது கையினால் அவரை தாங்குகிறார். நான் இளைஞனாயிருந்தேன், முதிர் வயதும் உள்ளவனும் ஆனேன். ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சன்னதி சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிகிறதையும் நான் காணவில்லை. அவன் நித்தம் இரங்கி கடன் கொடுக்கின்றான், அவன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். தீமையை விட்டு விலகி நன்மையை செய், என்றென்றைக்கும் நிலைத்திருப்பார் நிலைத்திருப்பாய். கர்த்தர் நியாயத்தை விரும்புகிறவர், அவர் தமது பரிசுத்தவான்களுக்கு வான்களை கைவிடுவதில்லை. அவர்கள் என்றைக்கும் காக்கப்படுவார்கள். துன்மார்க்கருடைய சந்ததியோ அறுப்புண்டு போகும். நீதிமான் பூமியை சுதந்திரித்து கொண்டு என்றைக்கும் அதிலே வாசமாய் இருப்பார்கள். நீதிமானுடைய வாய் ஞானத்தை உரைத்து அவனுடைய நாவு நியாயத்தை பேசும். அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது. தேவ சன்னிதானத்திலே அவன் நுழைந்த பொழுது அவனுக்கு கிடைத்த ஒரு சரியான புரிதல், ரைட் அண்டர்ஸ்டாண்டிங், அந்த வேத வசனங்கள் அங்கு ஆலயங்களிலே அவன் தியானித்த பொழுது அவனுக்கு கிடைத்த சரியான வழிகாட்டுதல். அதனால்தான் சங்கீதம் எழுபத்தி மூன்றிலே இருபத்தி மூன்றாவது வசனத்திலே, நான் எப்போதும் உம்மோடு இருக்கின்றேன், என் வலது கையை பிடித்து தாங்குகிறீர் என்று ஆசா பதிவு செய்வதை நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து அவர் சொல்லுகின்ற, உம்முடைய ஆலோசனையின்படி என்னை நீ நடத்தி முடிவிலே என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்வீர். இந்த விசுவாசம், நம்பிக்கை ஆசாப்பிடம் இருந்தது. மகிமையின் வாழ்வு தனக்கு நிச்சயம் என்பதை அங்கு ஆசாப் விசுவாசத்தோடு அறிக்கை செய்வதை நாம் அங்கு பார்க்கின்றோம். இன்னும் அதிகமாக ஒரு நல்ல ஒரு விஷயத்தை அவர் சொல்கின்றார். இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே, பரலோகத்தில் உம்மை அம்மா உம்மை அல்லாமல் எனக்கு யார் உண்டு? பூலோகத்தில் உம்மை தவிர எனக்கு வேறே விருப்பமில்லை என்று அவர் சொல்கின்றார். இங்கு ஆசாப்பினுடைய ஏங்குகின்ற உள்ளத்தை நாம் பார்க்கின்றோம். நான் எப்போதும் உம்மோடு இருக்கின்றேன், நீர் என் வலது கையை பிடித்து தாங்குகிறீர். மட்டுமல்ல, பரலோகத்திலே நித்திய வாழ்விலும் உம்முடைய உறவு, உம்மோடு உள்ள உறவு தொடரும்.
பூலோகத்திலும் உம்மை விட்டால் உம்மை அல்லாமல் எனக்கு யார் உண்டு அவர் என்று கேட்கின்றார். He prioritized the relationship with God. கடவுளோடு உள்ள உறவின் மேன்மையை அவர் அங்கு சொல்கின்றார். பரலோகத்தில் உம்மை அல்லாமல் எனக்கு யார் உண்டு, பூலோகத்தில் உம்மை தவிர எனக்கு வேறே விருப்பம் இல்லை என்று அவர் சொல்லுகின்றார். இருபத்தி ஆறாவது வசனத்திலே, என் மாம்சமும் என் இருதயமும் மாண்டு போகிறது, தேவன் என்றைக்கும் என் இருதயத்தின் கன்மலையும் என் பங்குமாய் இருக்கின்றார். நான் மரணத்துக்கு ஏதுவானவனாக நான் இருக்கின்றேன். என் இதயத்தை பலப்படுத்துகிறவர் நீர்தான், என்னுடைய சக்தியாக இருப்பவரும் நீர்தான். எல்லா சூழ்நிலைகளிலும் நான் சார்ந்து வாழ்வதற்கு கடவுள் ஒருவரே இருக்கின்றார் என்பதைத்தான் இந்த வசனத்திலே அவர் பதிவு செய்கிறார். சங்கீதம் எண்பத்தி நான்கு ஒன்றிலே, சேனைகளின் கர்த்தாவே, உமது வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானவைகள். என் ஆத்துமா கர்த்தருடைய ஆலய பிரகாரங்கள் மேல் வாஞ்சையும் தவனமுமாயிருக்கிறது. என் இருதயமும் என் மாம்சமும் ஜீவனுள்ள தேவனை நோக்கி கெம்பீர சத்தமிடுகிறது. தேவனே நிலையான கன்மலையாக இருக்கிறார் என்று ஆசாப் சொல்கின்றார். இப்பொழுது அவர் துன்மார்க்கரை பற்றிய ஒரு விஷயத்தை அவர் அங்கு சொல்கின்றார். இதோ உம்மை விட்டு தூரமாய் போகிறவர்கள் நாசம் அடைவார்கள், உம்மை விட்டு சோரம் போகிற அனைவரையும் சங்கரிப்பீர். கடவுளை விட்டு தூரம் போகிறவர்கள் அவர்கள் நிச்சயமாக அழிவை சந்திப்பார்கள் என்பதை இந்த வசனத்திலே அவர் உறுதி செய்வதை நாம் பார்க்கின்றோம். தேவனோடு இணைந்து வாழ்கின்ற வாழ்வு அது இல்லாத எந்த மனிதனும் அழிவை மட்டுமே சந்திப்பான் அல்லது அழிக்கப்படுவான் என்பதை ஆசாப் இந்த வசனத்தின் மூலமாக அவர் தெளிவுபடுத்துகிறார். உலக பிரகாரமான ஆஸ்தி, சம்பாத்தியம், செல்வம், இன்னும் அவனுக்கு கிடைத்திருக்கின்ற அத்தனை ஆசீர்வாதங்களும் அவனை காப்பாற்ற போவதில்லை. துன்மார்க்கனை இவையெல்லாம் காப்பாற்றாது. அவனை காப்பாற்றுவது கடவுளோடு அவன் கொண்டிருக்கின்ற உறவு மட்டுமே. அந்த உறவு இல்லாத தூரமாய் உம்மை விட்டு தூரமாய் சென்றவர்கள் நிச்சயமாக நாசம் அடைவார்கள் என்பதை ஆசாப் பதிவு செய்கின்றார். இறுதியாக அவர் சொல்லுகின்றார், எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம். நான் உமது கிரியைகளை எல்லாம் சொல்லி வரும்படி கர்த்தராகிய ஆண்டவர் மேல் என் நம்பிக்கையை வைத்திருக்கின்றேன்.
இப்பொழுதுதான் அவர் யோசித்து, கடவுளை அண்டியது, தேவாலயத்திலே பிரவேசித்தது எப்படிப்பட்ட நன்மையை அவருக்கு கொடுத்திருக்கிறது. ஒரு தவறான புரிதலிலே இருந்த ஆசாப், துன்மார்க்கனுடைய நல்வாழ்வை பார்த்து பொறாமை கொண்ட ஆசாப் இப்பொழுது சரியான புரிதலோடு அவர் சொல்கின்றார், எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம் என்று அவர் சொல்லுகின்றார். வசனம் பதிமூணிலே, நான் விருதாவாகவே என் இருதயத்தை சுத்தம் பண்ணினேன், குற்றமில்லாமையிலே என் கைகளை கழுவினேன் என்று சொன்னவர் இப்பொழுது சொல்லுகின்றார், எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம் என்று அவர் சொல்லுகின்றார். உலக பிரகாரமான கண்களால் பார்த்தவர் இன்று ஆவிக்குரிய கண்களால் அவர் பார்க்கின்றார். கடவுளுடைய பிரசன்னத்திற்குள்ளாக அவர் வந்த பொழுது அவருடைய குழப்பங்கள் தெளிவடைகின்றன. ஒரு சரியான பாதை அவருக்கு அங்கு கடவுளால் வெளிப்படுத்தப்படுகிறது. எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் அவர் தன்னுடைய நம்பிக்கையை தேவன் மேல் வைக்கிறவராக, எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம் என்று சொல்லுகின்றார். சங்கீதம் எண்பத்தி நாலு ஒன்றிலே, தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமும் ஆனவர், கர்த்தர் கிருபையையும் மகிமையையும் அருளுவார், உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார் என்று ஆசாப் தன்னுடைய எண்பத்தி நாலாவது சங்கீதத்திலே அவர் சொல்லுகின்றார். அதனால் தான் நான் உனது உமது கிருபையை உமது கிரியைகளை எல்லாம் சொல்லி வரும்படி கர்த்தராகிய ஆண்டவர் மேல் என் நம்பிக்கையை வைத்திருக்கின்றேன். இந்த அனுபவம், இந்த வழிகாட்டுதல், இந்த தெளிவு, குழப்பத்தின் மத்தியில் மத்தியிலே அவர் பெற்ற தெளிவு கடவுளை பற்றி, ஆண்டவரை பற்றி, அவருடைய செயல்களை பற்றி சொல்வதற்கான ஒரு வாஞ்சையை அங்கு உருவாக்குவதை நாம் பார்க்கின்றோம். வசனம் பதினைந்திலே தவறாக பேசிய ஆசாப், இவ்விதமாய் பேசுவேன் என்று நான் சொன்னேனானால் இதோ உம்முடைய பிள்ளைகளின் சந்ததிக்கு துரோகியாவேன் என்று தன்னுடைய தவறை உணர்ந்த ஆசாப் சரியான புரிதலோடு அவருடைய கிரியைகளை சொல்லி வரும்படி கர்த்தர் மேல் அவர் நம்பிக்கையை வைக்கின்றார். இந்த சங்கீதம் நமக்கு நம்முடைய உள்ளத்திலே ஏற்படுகின்ற கேள்விகளுக்கு ஒரு விடையாக இருக்கிறது.
இந்த சங்கீதத்தை மிக எளிமையாக புரிந்து கொள்வதற்கு இதில் பயன்படுத்தியுள்ள பிரதி பெயர்கள், அதாவது ப்ரொனவுன்ஸ், இதை நாம் பார்த்தால் இந்த சங்கீதத்திலே நாம் ஒரு தெளிவடைய முடியும். பிரதி பெயர் என்று சொல்லுகின்ற பொழுது பெயருக்கு பதிலாக பயன்படுத்தப்படுகின்ற பெயர். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் என்று அவர் என்பது பிரதி பெயர் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இந்த சங்கீதத்திலே ஒன்று முதல் பனிரெண்டு வரை நாம் பார்க்கின்ற பொழுது, துன்மார்க்கரின் வாழ்வை நான் காண்கையில் என்று சொன்ன ஆசாப், அவர்கள் இடுக்கண்கள் இல்லை, அவர்கள் பெலன் உறுதியாயிருக்கிறது, அவர்கள் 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 என்று அவர்களுடைய செழிப்பை அவர் பதிவு செய்கின்றார். அது மட்டும் இல்லாமல் இவர்கள் துன்மார்க்கர், இவர்கள் சுகஜீவிகளாய் இருக்கிறார்கள், ஆஸ்தியை பெருக பண்ணுகிறார்கள் என்று அவர் அங்கு பதிவு செய்கின்றார். பதிமூன்றிலிருந்து பதினேழாவது வசனம் வரை அவர் நான் என்று அவர் பதிவு செய்கின்றார். நாள்தோறும் நான் பாதிக்கப்பட்டேன், காலைதோறும் தண்டிக்கப்பட்டும் இருக்கின்றேன், இவ்விதமாய் பேசுவேன் என்று நான் சொன்னால் என்று அவர் அங்கு பதிவு செய்வதை நாம் பார்க்கின்றோம். பதினெட்டாவது வசனத்திலிருந்து இருபத்தி இரண்டாவது வசனம் வரை நீர் என்ற வார்த்தையை அவர் பயன்படுத்துவதை நாம் பார்க்கின்றோம். நிச்சயமாகவே நீர் அவர்களை சறுக்கலான இடங்களில் நிறுத்தி, ஆண்டவரே நீர் விழிக்கும் பொழுது அவருடைய வேஷத்தை இகழுவீர் என்று சொல்கின்றார். இருபத்தி மூன்றாவது வசனத்திலிருந்து இருபத்தி எட்டாவது வசனம் வரை நாம் பார்ப்போம் என்று சொன்னால், அவர் அங்கு நானும் தேவனும், டுகெதர்னஸ் வித் காட், கடவுளோடு இணைந்து கடவுளுடைய சன்னிதானத்திலே அமர்ந்து தன்னுடைய குழப்பங்களுக்கு விடை தேடிய பொழுது அவர் சரியான பாதையிலே வழி நடத்தப்பட்டவராக, தன்னுடைய குழப்பத்தின் மத்தியிலே ஒரு தெளிவை பெற்றவராக, துன்மார்க்கருடைய வாழ்க்கையை பார்த்து பொறாமை கொண்டவர் அவருடைய அழிவையும் தான் புரிந்து கொள்வதற்கும் நீதிமான்களுடைய நித்திய வாழ்வுக்கு அந்த இருதய சுத்தியும் சுத்தியும் குற்றமில்லாமையும் நம்மை கொண்டு சேர்க்கிறது. நீதிமான்களுக்கு மட்டுமே நித்திய வாழ்வு. இறைவனோடு நல்ல உறவு நிலையிலே இல்லாதவர்கள், அவரை விட்டு தூரமாய் போன யாவரும் நாசமடைவார்கள். எல்லா சூழ்நிலைகளிலும் கடவுளை அண்டிக் கொண்டிருப்பதே தனக்கு நலம் என்ற சரியான புரிதலுக்குள்ளாக அவர் செல்வதை நாம் பார்க்கின்றோம். நாமும் நம்முடைய சிந்தனைகள் ஒருவேளை துன்மார்க்கரை பார்த்து பொறாமை கொள்கின்றதாக இருக்கும் என்று சொன்னால், இந்த அனுபவம் இல்லை என்று சொல்பவர்கள் குறைவாகவே இருக்க முடியும் என்று நான் கருதுகின்றேன். துன்மார்க்கருடைய வாழ்வை பார்த்து எப்படிப்பட்ட குற்றம் செய்தவர்கள் இவர்கள் இப்படிப்பட்ட நல்வாழ்வு வாழ்கிறார்கள் என்ற சிந்தனை, ஒரு பொறாமை அவருடைய மேல் வருவது இயல்பான ஒரு காரியமாக நாம் அறிந்திருக்கிறோம். கடவுள் நம்மை சரியான புரிதலுக்குள்ளாக இந்த சங்கீதத்தின் மூலமாக நம்மை வழி நடத்தி இருக்கின்றார். எப்பொழுதும் எல்லா குழப்பத்தின் மத்தியிலும் நாம் தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நமக்கு நலமானது. நித்திய வாழ்வை நோக்கியது நம்முடைய பயணம். உலகத்திலே இருக்கின்ற செழிப்பான வாழ்வு அல்ல நம்முடைய நோக்கம். நம்முடைய நோக்கம் நித்திய வாழ்வு. அதை நோக்கிய பயணத்திலே கடவுள் நமக்கு துணை நிற்பார். நாம் கடவுளை அண்டி சேர்ந்து நித்திய வாழ்வை பெற கடவுள் நம்மை வழி நடத்துவாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பு நிறைந்த பரம தந்தையே, நீர் கொடுத்த இந்த நல்ல வேளைக்காக, உம்முடைய சங்கீதத்தின் மூலமாக நாங்கள் பெற்றுக்கொண்ட வழிகாட்டுதலுக்காக, துன்மார்க்கனுடைய வாழ்வை பார்த்து சுவாமி நாங்கள் பொறாமை கொள்ளாதவர்களாக, சுத்த இருதயமுள்ள இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார் என்ற மாறாத உண்மையின் மீது எங்களுடைய நம்பிக்கையை வைத்து நாங்கள் தொடர்ந்து வாழ நீர் எங்களுக்கு கிருபை தாரும். இந்த உலக வாழ்விலே பல முறை சுவாமி இப்படிப்பட்டதான சிந்தனையிலே நாங்கள் சறுக்குகிறவர்களாக, எங்களுடைய கால்கள் தள்ளாடுபவைகளாக இருப்பதையும் நீர் அறிந்திருக்கிறீர். ஆனாலும் கூட சுவாமி நாங்கள் எங்களை உம்முடைய சமூகத்திலே ஒப்பு கொடுத்து உம்முடைய சன்னிதானத்திலே நாங்கள் தொடர்ந்து இந்த தெளிவை பெற்றுக்கொண்டவர்களாக, உம்முடைய நித்திய ராஜ்யத்திலே பிரவேசிக்க நாங்கள் தகுதி பெற்றவர்களாக நாங்கள் இருக்கும்படியாக எங்களை தாழ்த்தி உம்முடைய சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கின்றோம். தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம் என்ற வசனத்தின்படியாக எல்லா சூழ்நிலைகளையும் சுவாமி நாங்கள் உம்மை அண்டி வாழவும், உம்முடைய வழிகாட்டுதலை நாங்கள் பெற்றுக்கொள்ளவும் நாங்கள் எங்களை தாழ்த்தி உம்மிடத்திலே ஒப்புக் கொடுக்கின்றோம். தொடர்ந்து காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.